ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அமைதி. சில நேரங்களில் நீங்களும் நானும் அமைதி காக்க வேண்டும். சில பேர் உங்களை என்னையும் தப்பா புரிஞ்சு வச்சுட்டாங்கன்னா, நீங்க அவங்களுக்கு எவ்வளவுதான் விளக்கங்களை கொடுத்தாலும் திரும்பவும் உங்களை தப்பான ஒரு நோக்கத்தோட தான் பார்ப்பாங்க. உங்க மேல சில பேர் குற்றம் சொல்லணுன்ற நோக்கத்துல பார்த்தாங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அந்த நல்லதுலையும் ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு உங்களை குற்றப்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம செய்யற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, நம்மளை குறித்து தப்பா நினைப்பவர்களிடத்திலும் நம்மளை குற்றப்படுத்தணும்னே தேடுகிற நபர்களிடத்திலும் நம்ம நல்லவங்க, நம்மிடத்துல எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி ப்ரூஃப் பண்றதுக்காக ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறோம். நம்மளை குறித்து ரொம்ப விவரித்து சொல்லுகிறோம். ஆனாலும் அவருடைய எண்ணங்கள் மாறுவதில்லை. இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை கைது செய்ததுக்கு பிறகு நிறைய பேர் கேள்விகளை கேட்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது வசனம் சொல்லுது, அவர் வாய் திறவாத ஆட்டுக்குட்டியை போல இருந்தார்னு சொல்லி அமைதியா இருக்கிறார். No explanation. ஏன்னா அவங்க இயேசுவை கட்டாயமா குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவரை கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு கூட கைது செஞ்சுட்டாங்க. இனிமே எவ்வளவுதான் விளக்கங்கள் கொடுத்தாலும் அந்த விளக்கங்களை இவர்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது என்பது தெளிவாக அறிந்து வைத்திருந்தார். அவருடைய அமைதி அவர் மெய்யான தேவகுமாரன், அவர் மெய்யான கடவுள் என்பதை நிரூபித்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளை, நீங்க உங்களை குறித்து ரொம்ப விளக்கங்களை சொல்லி சொல்லி மற்றவங்களை புரிய வைக்கணும், மற்றவங்களை நம்ப வைக்கணும்னு சொல்லி பிரயாசப்படாதீங்க. அது கடைசியில வந்து உங்களை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் கொண்டு போய் நிறுத்தும். அமைதியா இருங்க. உங்களை குறித்து தப்பாய் புரிந்து கொள்பவர்களிடத்துல நீங்க சொல்ற விளக்கங்களை அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் இல்லைன்னா, don't explain yourself. உங்களை குறித்து நீங்கள் விளக்கி சொல்ல வேண்டாம், அமைதியாக இருங்கள். ஒரு ஏற்ற வேளை வரும் பொழுது கிறிஸ்துவின் தலை உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் சொல்றாரு, உங்களையும் என்னை அவர் உயர்த்த நல்லவர்.